Ambulimama kathaigal.
நெறி தவறாதவன். ரத்னபுரி மன்னன் ரத்னதேவன் ஒரு நாள் இரவு தன்னோட சேனாதிபதி சிம்மநாதனோடையும் அமைச்சர் அரவிந்தாச்சரோடையும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தான். அன்னைக்கு விஜயதசமி நாள். அப்போ திடீர்னு ஒரு குதிரை வீரன் அவங்க முன்னாடி தோன்றி நின்னான். சேனாதிபதி கடும் கோபத்தோட, யார் நீ, உனக்கு என்ன வேணும்னு அதட்டி கேட்டான். அந்த குதிரை வீரனும், பார்த்தா தெரியல நான் போர் வீரன்னு, வீரன் வேண்டது என்ன, போரை தான். ஆனா நான் இப்ப யாரோடையும் சண்டை போட வரல. என்னோட சக்தியை காட்டிட்டு என் போன்ற ஒரு வீரனை உங்க நாட்டுல இருக்கிறத காட்டுவீங்களான்னு சவால் விட்டுட்டு போக தான் வந்திருக்கேன்னு சொன்னான். அதை கேட்ட சிம்மநாதன், சரி உன்னோட சக்தி என்ன, அதை முதல்ல காட்டுன்னு சொன்னான். அந்த குதிரை வீரனும், இது சக்தி வாய்ந்த வாள், இதனால உங்கள யாரு வேணும்னாலும் என்னோட கழுத்துல ஒரு வெட்டு தான் வெட்டணும். ஆனா எனக்கு ஒரு ஆபத்தும் நேராது. ஆனா அடுத்த ஆண்டு விஜயதசமி அன்னைக்கு இன்னைக்கு என்ன அடிக்கிற வீரன் என்னோட கோட்டையான வீரபுரத்துக்கு வந்து தன்னோட கழுத்துல நான் வெட்டுற ஒரு வெட்ட தாங்கணும்னு சொன்னான். இதை கேட்டு எல்லோருக்கும் சிரிப்பே வந்தது. வாளால கழுத்துல ஓங்கி ஒரு வெட்டு வெட்டினா யாராவது பிழைச்சிருக்க முடியுமா? இறக்கத்தானே வேண்டும். சிம்மநாதன் அந்த வீரன் பக்கத்துல போய் நின்னு, சரி உன்னோட வாளை கொடு, நான் உன்னோட கழுத்துல ஒரே வெட்டு வெட்டுறேன். அதுக்கப்புறமும் நீ பிழைச்சிருந்தா அடுத்த ஆண்டு விஜயதசமி அன்னைக்கு நான் உன்னோட கோட்டைக்கு வந்து என்னோட கழுத்தை நீட்டி உன்னோட வாள் வெட்ட ஏத்துக்கிறேன்னு சொன்னான். அந்த வீரனும் தன்னோட சக்தி வாய்ந்த வாளை சிம்மநாதன் கிட்ட கொடுத்துட்டு தன்னோட கழுத்தை நீட்டிக்கிட்டு வெட்டை ஏத்துக்க தயாரானான். சிம்மநாதனும் அந்த வாளால அந்த வீரனோட கழுத்துல ஒரு வெட்டு வெட்டினான். ஆனா என்ன ஆச்சரியம், அந்த வாள் அந்த வீரனோட கழுத்துல பாதி வரை இறங்கியும் ஒரு சொட்டு ரத்தம் கூட வெளியில வரல. அந்த வீரன் சிரிச்சுக்கிட்டே அந்த வாளை தன்னோட கழுத்துல இருந்து எடுத்தான். கழுத்துல காயம்பட்ட அடையாளமே இல்ல. அந்த வீரனும், சரி அடுத்த ஆண்டு விஜயதசமி அன்னைக்கு தவறாம என்னோட கோட்டைக்கு வந்து சேருன்னு சொல்லிட்டு தன்னோட குதிரை மேல அமர்ந்து போயிட்டான். ஓராண்டு முடிய 3 நாட்கள் இருக்கிறப்போ வீரபுர கோட்டையிலிருந்து விஜயதசமி அன்னைக்கு இருக்க சிம்மநாதன் முன்னதாகவே ரத்னபுரியிலிருந்து கிளம்பிட்டான். வழியில ஒரு இடத்துல யாரோ ஒரு பெண் அலறது அவன் காதுல விழுந்தது. அவன் ஓடி போய் சத்தம் அந்த இடத்த பாக்குறப்போ 2-3 திருடர்கள் ஒரு பெண்ணை கட்டி போட்டிருந்தாங்க. அவ பார்க்க ஒரு அரசகுமாரி மாதிரி இருந்தா. சிம்மநாதன் வாளை உருவி அந்த திருடன்கள் மேல பாஞ்சி தாக்கணும்னு அவங்க பயந்து ஓடிட்டாங்க. சிம்மநாதன் அந்த பெண்ணோட கட்டுகளை அவிழ்த்து விட்டான். அவளும் தான் அரசகுமாரின்னு சொல்லி சிம்மநாதனை பத்தி விசாரிச்சு அவன் வீரபுர கோட்டைக்கு போற காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டா. அப்போ அவ, நீங்க என்ன திருடர்கள் கிட்ட இருந்து காப்பாத்துனீங்க, என்னோட நன்றியை செலுத்த இந்த மந்திர மோதிரத்தை உங்களுக்கு கொடுக்கறேன். இது உங்ககிட்ட இருக்கிறப்போ எந்த ஆயுதத்தாலையும் உங்களுக்கு தீங்கு விளைவிக்க முடியாதுன்னு சொல்லி மோதிரத்தை கொடுக்க முயற்சி பண்ணா. சிம்மநாதனோ, வேண்டாம், நான் நெறி தவற மாட்டேன், என்னோட சக்தியை வச்சே வெற்றி பெறுவேன்னு சொல்லி தன்னோட கவசத்தையும் ஆடைகளையும் களைந்து கரையில வச்சுட்டு ஆத்துல குளிக்க போனான். அப்போ அரசகுமாரி அவனுக்கு தெரியாம அந்த மந்திர மோதிரத்தை அவனோட கவசத்துல ஒளிச்சு வச்சுட்டு போனான். சிம்மநாதனும் குளிச்சுட்டு கரைக்கு வந்து ஆடைகளையும் கவசத்தையும் அணிஞ்சுக்கிட்டு விஜயதசமி அன்னைக்கு வீரபுரத்தை அடைஞ்சான். அவன் கோட்டைக்குள்ள போய் குதிரை வீரனை பார்த்து தான் அன்னைக்கு சொன்ன சொல்ல காப்பாத்த வந்திருக்கிறதா சொன்னான். அந்த வீரனும் தன்னோட வாளை எடுத்துக்கிட்டு, நானும் சொன்னபடி உன்னோட கழுத்துல ஒரு வெட்டு தான் வெட்டுவேன், அதுக்கப்புறம் நீ எங்க உயிரோட இருக்க போறேன்னு சொன்னான். சிம்மநாதனும் கழுத்தை நீட்டினான். அந்த வீரனும் தன்னோட வாளால ஒரு வெட்டு வெட்டினான். வாள் கழுத்துல பாதி வரைக்கும் இறங்கியும் ஒரு சொட்டு ரத்தம் கூட வெளியில வரல. சிம்மநாதன் தன்னோட கழுத்துல பதிஞ்சிருந்த வாளை எடுத்தான். அந்த இடத்துல வெட்டுப்பட்ட தடயமே இல்ல. ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டு நின்னாங்க. அப்போ அரசகுமாரி தன்னோட தந்தையோட அங்க வந்தா. அவ தன்னோட தந்தைக்கு சிம்மநாதனை காட்டி, இவர் என்ன முரடர்கள் கிட்ட இருந்து காப்பாத்தினாரு, நான் அதுக்கு நன்றி செலுத்த என்னோட மந்திர மோதிரத்தை கொடுத்து இதோட சக்தியை பத்தி சொன்னேன். இவர் தான் நெறி தவறாதவர்னு சொல்லி அதை ஏத்துக்க மறுத்துட்டாரு. நானும் இவருக்கு தெரியாம அந்த மோதிரத்தை இவரோட கவசத்துல மறைச்சு வச்சேன், அதுதான் இவரை காப்பாத்துனதுன்னு சொன்னான். வீரனும் நீங்க ரெண்டு பேரும் கடமையை செஞ்சீங்கன்னு மகிழ்ச்சியோட சொல்ல, அரசனும் நானும் என்னோட கடமையை செய்யறேன்னு சொல்லி தன்னோட மகளை சிம்மநாதனுக்கு திருமணம் செஞ்சு வச்சாரு.